அனைத்தையும் அவதானிக்கும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் பிராங்கா பெர்னாண்டோ.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியின் விசாரணை மீண்டும் ஆரம்பமானது. முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. கண்டி கலகா தெல்தோட்டை பகுதியில் ரத்தினக்கல் என கருதப்படும் பாறை படிவு அடையாளம் காணப்பட்டுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட யோசனை தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்ட சர்ச்சை. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பிரதி பணிப்பாளர் நாயகம் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டார். தென்னாப்பிரிக்க வீதி விபத்தில் பதிமூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையில் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள அரசின் பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் குறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தமது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் நீதி அமைச்சினால் வெளியிடப்பட்ட இந்த யோசனை தற்போதைய சர்ச்சைக்குரிய பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றாக கொண்டுவரப்படவுள்ளது. ஆனால் இந்த புதிய சட்டத்திலும் பழைய சட்டத்தைப் போன்றே மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுக்கும் ஆபத்தான பிரிவுகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த யோசனையில் பயங்கரவாதம் என்பதற்கான விளக்கம் மிகவும் விரிவாகவும் தெளிவாக இல்லாமலும் உள்ளது. இது அரசியல் செயற்பாடுகள் மற்றும் அமைதியான போராட்டங்களை முடக்குவதற்கு பயன்படுத்தப்படலாம். அத்துடன் அரசாங்கத்தை வற்புறுத்துதல் அல்லது மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தல் போன்ற பொதுவான செயல்களும் பயங்கரவாதமாக கருதப்பட வாய்ப்புள்ளது. ஒரு சந்தேக நபரை ஒரு வருடம் வரை நீதிமன்ற விசாரணையின்றி தடுப்பு காவலில் வைக்க இந்த புதிய சட்டம் அனுமதி அளிக்கிறது.
பாதுகாப்பு அமைச்சரின் உத்தரவின் பேரில் இந்த தடுப்பு காவலை இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கவும் முடியும். இராணுவத்தினர் பிடியாணையின்றி யாரையும் நிறுத்தவும் சோதனையிடவும் கைது செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவத்திற்கு பயங்கரவாத தடுப்பு பணிகளில் இத்தகைய அதிகாரங்களை வழங்குவது துஷ்பிரயோகங்களுக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. தவறான அல்லது பயங்கரவாதத்தை தூண்டும் வகையிலான தகவல்களை பரப்புகிறார்கள் என்ற பெயரில் ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இந்த யோசனை வகை செய்கிறது. குறிப்பிட்ட இடங்களை தடை செய்யப்பட்ட இடங்கள் என அறிவிக்க முடியும். அத்துடன் அங்கு புகைப்படம் எடுத்தால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த நிலையில் இலங்கை அரசு சர்வதேச அமைப்புகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகைகளுக்காக அளித்த மனித உரிமை வாக்குறுதிகளை இந்த சட்டம் மீறுவதாகவும் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்கவும் புதிய சட்டத்தை உருவாக்கும் போது பொதுமக்கள் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களை உள்வாங்கி மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அதை அமைக்க வேண்டும் என்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி வழக்கில் ஏற்கனவே அகழ்வு இடம்பெற்ற புதைகுழி பகுதியில் தேங்கியுள்ள வெள்ள நீரை அகற்றுவது தொடர்பாக இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையில் முக்கிய தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய வழக்கின் தீர்மானங்கள் தொடர்பில் செம்மணி புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகள் ரணிதா ஞானராஜா மற்றும் நிரஞ்சன் ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் கொள்ளப்பட்டது. அதன் போது முடிவெடுக்கப்பட்டது இன்று இந்த பிரதேசத்தை சென்று பார்வையிடுவதாக. அதன்படி இன்று மூன்று மணிக்கு அழைக்கப்பட்ட அனைத்து துரத்தவர்களும் இந்த இடத்தை வந்து பார்வையிட்டார்கள். அப்போது ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் வெள்ள நீர் புகுந்து நிரம்பி காணப்படுவதனால் இந்த அகழ்வு பணி உடனடியாக தொடங்க முடியாது என்றும், இந்த வெள்ள நீர் வத்து மட்டும் பார்த்து அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும் அல்லது அந்த நீரை அகற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வெள்ள நீரை வருகிற மாதம் ஒன்பதாம் தேதி நல்லூர் பிரதேச சபை மூலம் இந்த வெள்ள நீர் அகற்றுவதற்கான நடவடிக்கை ஒன்பதாம் தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. அன்று இந்த வெள்ள நீரை அகற்றின பிற்பாடு இந்த அகழ்வு பணி எவ்வாறு நடைபெறுகிறது என்பது தொடர்பில் திகதி நிர்ணயிக்கப்பட இருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. மேலும் இந்த சிந்துபாத்தி இந்துமயான பகுதியானது அதற்கான பாதையை நல்லூர் பிரதேச சபையினர் ஏற்கனவே இருந்த அதே பாதையில் அதனை செப்பனிட்டிருக்கின்றார்கள் என்பதும் இன்று நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது.
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக இன்றைய நாளில் இது அவதானத்தின் அடிப்படையில் ஒரு விண்ணப்பம் செய்யப்பட்டது. நிலப்பாங்கு தொடர்பான விடயத்தில் எந்த விதமான அபிவிருத்தியும் செய்யறதுக்கான அனுமதியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா முழுமையான அகழ்வு பணிகள் பூர்த்தியாக மட்டும் நிலத்திட தோட்டத்தில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதன் அடிப்படையில் இனி வருங்காலத்தில் இது தொடர்பாக நீதிமன்றம் சொல்லியிருக்குது. எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தோட அனுமதி இல்லாமல் இதுக்குள்ள ஒன்றும் செய்யக்கூடாது.
தேசிய கல்வி நிர்வாகத்தின் பிரதிப்பணிப்பாளர் தர்ஷன சமரவீர கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். தரமாறு பாடத்திட்டம் தொடர்பான சர்ச்சைகளுக்கு மத்தியில் அவர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் இரண்டு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு தரப்பினரும் ஆட்சேபனையை தெரிவித்த நிலையில் தரம் ஆறிற்கான கல்வி சீர்திருத்தம் ஒரு வருடத்திற்கு பிற்போடப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் தொடர் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடவுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இன்று நடைபெற்ற நிறைவேற்றுக் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்ட யோசனைகள் ஊடாக மருத்துவ மற்றும் சுகாதார சேவையின் உண்மையான பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கப்பெறாமையினால் மருத்துவ சமூகத்துக்குள் கடுமையான அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடியதன் மூலம் தாம் மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கைகளை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானித்ததாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிடுகின்றது. எவ்வாறாயினும் உரிய கலந்துரையாடல்கள் இடம்பெறாமை மற்றும் இணக்கப்பாடுகள் நிறைவேற்றப்படாமை காரணமாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
கண்டி கலஹா தெல்தோட்டை பகுதியில் டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட மண் சரிவில் கடுமையாக சேதமடைந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அருகில் ரத்தினக்கல் என சந்தேகிக்கப்படும் பாறை படிவு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் பல்வேறு நிறங்களை கொண்ட இந்த பாறை படிவு அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் இந்த இடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த பாறையின் தன்மை மற்றும் அதன் பெறுமதியை குறைத்து தீர்மானிப்பதற்கு புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் மற்றும் தேசிய ரத்தினம் மற்றும் ஆபரண அதிகார சபையின் அதிகாரிகள் ஆராய்வுகளை முன்னெடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தேசிய மக்கள் சக்தி தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று நடை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
உண்மையிலேயே அந்த நிகழ்வுகள் யாவும் எங்களை எல்லாம் ஓரங்கட்டி ஒதுக்கிவிட்டு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கண்டும் காணாமல் இருந்து கொண்டு ஒரு நிகழ்வுகளாக நடத்துகின்ற பொழுது அந்த நிகழ்வுகள் ஒரு ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய நிகழ்வாகவே காட்சி தருகிறது. அப்படியானால் அது ஒரு அரசாங்க நிகழ்வாக அதை பார்க்க முடியாது. அரசாங்க நிகழ்வு என்றால் எல்லோருடைய பிரதிநிதித்துவமும் இங்கே இருக்க வேண்டும். அப்படி இருக்கவில்லை. ஒருவேளை ஜனாதிபதிக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. இந்த ஒழுங்குகள் எங்களை புறக்கணிக்கிற ஒரு நிகழ்வு. இந்த சந்தர்ப்பத்தில் ஆக குறைஞ்ச டிசம்பர்ல இருந்து வரவு செலவு திட்ட காலத்தில் இருந்து ஒரு நல்லெண்ண சமிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு காட்டி இருக்கிறோம். ஹரிணி அமரசூரியாவுக்கு எதிரான நம்பிக்கை இல்லா பிரேரணைக்கு கையெழுத்து வைக்கிற விடயத்தில் கூட நான் தெளிவாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுமத்திலே நாங்கள் இந்த விடயத்திலே கையெழுத்து வைக்காமல் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறிப்பை தலைவர் என்ற முறைப்பிலே நான் போட்டேன். அப்போ ஒரு நல்லெண்ண விடயங்களாக நாங்கள் தொடர்ந்து பின்பற்றுகின்ற பொழுது ஜனாதிபதிக்கு அந்த எண்ண மதிப்பு இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் அந்த செயல்பாடுகள் ஜனாதிபதி சொல்லுகின்ற ஒன்றாக பயணிப்போம் அல்லது ஒன்றாக முன் செல்வோம் என்ற ஒன்றாக என்ற கோஷத்திற்கு மாறான நிலை இங்கே இருக்கிறது என்பதை என்னுடைய முதல் ஆதங்கமாக தெரிவிக்கவே இந்த.
அரசியலமைப்பு பேரவைக்கு மூன்று சிவில் சமூக பிரதிநிதிகளை நியமிப்பதில் அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையே முட்டுக்கட்டை ஏற்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மறுத்துள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள சஜித் பிரேமதாச ஊடகங்களில் வெளியான செய்திகள் அபத்தமானவை மற்றும் அடிப்படையற்றவை என்று குறிப்பிட்டுள்ளார். இது ஊடக தர்மத்திற்கு முரணான ஒரு புனையப்பட்ட கதை என்றும் அவர் சாடியுள்ளார். முன்னதாக பேரவைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஏழு பெயர்களையும் சஜித் பிரேமதாச பத்து பெயர்களையும் முன்வைத்ததாகவும் இதனால் ஒருமித்த கருத்தை எட்ட முடியவில்லை என்றும் செய்திகள் வெளியாகியிருந்தன. அரசியலமைப்பின்படி இந்த மூன்று சிவில் சமூக பிரதிநிதிகளின் நியமனத்திற்கு பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவரும் ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டியது அவசியமாகும். இதற்கிடையில் அரசியலமைப்பு பேரவையின் சிவில் சமூக உறுப்பினர்களான அனுலா விஜயசுந்தர, பிரதாப் ராமானுஜம் மற்றும் தினேஷா சமரத்ன ஆகியோரின் பதவிக்காலம் கடந்த வாரம் நிறைவடைந்த நிலையில் புதிய நியமனங்களுக்கான கலந்துரையாடல்கள் தொடர்வதாக கூறப்படுகிறது.
அனைத்து தனியார் பேருந்துகளிலும் இந்த ஆண்டு ஜிபிஎஸ் சாதனங்களை பொருத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் தனியார் பேருந்துகளில் ஜிபிஎஸ் சாதனங்களை பொருத்தும் பணிகள் எதிர்வரும் மார்ச் மாதத்துக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிர்ணயிக்கப்பட்ட கால அட்டவணையின்படி பேருந்துகள் தங்கள் இலக்குகளை அடைகின்றனவா என்பதை கண்காணிப்பதுடன் அதனை மீறி செயற்படுபவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணைய தளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்காவின் கவுடெங் மாகாணத்தில் பாரவூர்தி மீது பாடசாலை பேருந்து மோதிய கோர விபத்தில் பதிமூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். பல்வேறு ஆரம்ப பாடசாலையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை ஏற்றிச் சென்ற பாடசாலை சிறிய ரக பேருந்து மற்றொன்று வாகனத்தை முந்திச் சென்றுள்ளது. இதன்போது திடீரென எதிரே வந்த பாரவூர்தி மீது குறித்த பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் பதினோரு பாடசாலை சிறுவர்கள் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். அத்துடன் படுகாயமடைந்த இரண்டு சிறுவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த ஏழு சிறுவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நோபல் அமைதி பரிசு தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நோர்வே பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தாம் எட்டு போர்களை தடுத்து நிறுத்தியும் தமக்கு நோபல் அமைதி பரிசு வழங்கப்படாததால் இனி அமைதியை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை என்று ட்ரம்ப் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். டென்மார்க் நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ள தன்னாட்சி பகுதியான கிரீன்லாந்தை அமெரிக்கா தன் வசப்படுத்த வேண்டும் என்பதில் ட்ரம்ப் பிடிவாதமாக உள்ளார். கிரீன்லாந்து அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டுமே உலகம் பாதுகாப்பாக இருக்கும் என்று அவர் வாதிடுகிறார். ரஷ்யா அல்லது சீனாவிடமிருந்து கிரீன்லாந்தை பாதுகாக்க டென்மார்க்கால் முடியாது என்றும் வெறும் ஒரு கப்பல் அங்கு வந்து இறங்கியதை வைத்து அந்த நிலத்திற்கு டென்மார்க் உரிமை கோர முடியாது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். இதேவேளை நோபல் பரிசு என்பது நோர்வே அரசாங்கத்தால் வழங்கப்படுவது அல்ல, அது ஒரு தனிப்பட்ட குழுவால் வழங்கப்படுவது என்று நோர்வே பிரதமரும் ஜோனாஸ் கார் ஸ்டார் விளக்கம் அளித்துள்ளார். கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சோடாவுக்கு வழங்கப்பட்டது. எனினும் அவர் தனது பதக்கத்தை ட்ரம்பிற்கு அர்ப்பணித்து அதை அவரிடமே வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் நோபல் பரிசு கிடைக்காத அதிருப்தியில் இருக்கும் ட்ரம்ப் இனி சர்வதேச அமைதியை விட அமெரிக்காவின் நலனுக்கே முன்னுரிமை அளிக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பாதுகாப்பு காரணங்களுக்காக கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்ற வேண்டும் என்றும் நோர்வே பிரதமரிடம் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இன்றைய விலைப்பட்டியலுக்கமைய நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் கோவா நுவரெலியாவில் இருநூற்று அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கெப்பட்டிப்பொளவில் இருநூற்று பத்து ரூபாய் வரையிலும் வவுனியாவில் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கேரட் ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் முன்னூற்று எண்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் வவுனியாவில் நானூறு ரூபாய் வரையிலும் கெப்பட்டிப்பொளவில் முன்னூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே லீக்ஸ் ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் முன்னூற்று முப்பது ரூபாய் வரையிலும் வவுனியாவில் நானூறு ரூபாய் வரையிலும் கெப்பட்டிப்பொளவில் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
பத்தொன்பது வயதுக்கு
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான உலகக்கிண்ண ஒருநாள் கிரிக்கெட்டின் இன்றைய போட்டியில் இலங்கை அணி அயர்லாந்து அணியை நூற்று ஆறு ஓட்டங்களால் வெற்றி கொண்டுள்ளது. நமீபியாவில் இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி தமது ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனையடுத்து இருநூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய அயர்லாந்து அணி நாற்பது தசம் ஒரு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று அறுபத்து ஒரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியை தழுவியது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியின் விசாரணை மீண்டும் ஆரம்பமானது. முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. கண்டி கலஹா தெல்தோட்டை பகுதியில் ரத்தினக்கல் என கருதப்படும் பாறை படிவு அடையாளம் காணப்பட்டுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்புச் சட்ட யோசனை தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. தரமாறு ஆங்கில பாடத்திட்ட சர்ச்சை தேசிய கல்வி நிர்வாகத்தின் பிரதிபணிப்பாளர் நாயகம் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டார். தென்னாப்பிரிக்க வீதி விபத்தில் பதிமூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தி.